Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை தக்காளி கடையல் இந்த டிஷ் எங்கள் பெரியம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. இதை நான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு கடையல்னால் என்னன்னே தெரிய மாட்டுது. அதுவும் இந்த மாதிரி கடையெல்லாம் நமக்கு வந்து கடையல் மட்டும்தான் பண்ணி கொடுப்பாங்க, தொட்டுக்க பொரியல் அது எதுவுமே கிடையாது. ஆனால் அப்போ நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம். இப்போ இருக்கிற பசங்களுக்கு என்ன தான் பொரியல் நட்ஸ் அது இதுன்னு கொடுத்தாலும் ஹெல்த்தியாக இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள உணவு நல்லா சத்தாக இருந்துச்சு. இப்போ நமக்கு அந்த அளவுக்கு சத்து கிடையாதுங்க. நம்ம என்ன தான் சத்துன்னு நினச்சி சாப்பிட்டாலும் கிடையாது. இந்த மாதிரி கடையல் நம்மளோட போயிடக்கூடாது, நம்மளோட குழந்தைங்களுக்கும் தெரியணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் துவரம் பருப்பு. இப்போ இதை குக்கரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. துவரம் பருப்பு வாஷ் பண்ணிட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் குண்டால அப்படியே தாங்க வேக வைக்க போகிறேன், விசில் போட போகிறதில்ல. அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். நீங்கள் விசில் போடுற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விடலாங்க. பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் சரி கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய் வெயில் அதிகம் இல்லையா, அதனால விளக்கெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ஹீட்டு கொஞ்சம் குறையும். அதுக்காக இப்போ இது பொங்கி வராதுங்க, இது வேகட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. எந்த கடையில் செஞ்சாலும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து 10 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6-7 பல் பூண்டு இதையும் போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பவுட்ரு ஒன்று அரைச்சிட்டு வந்துடலாம். 3 காஞ்ச மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ இதை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயத்துலேயே இதையும் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையை அப்படி கிள்ளி போட்டிங்கன்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக எதுக்கு அரைச்சி போடுறேன் அப்படின்னா, மிளகா இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட்றப்ப ஏன் பெரியவங்களே எடுத்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அரைச்சி போட்டுட்டோம்னா அந்த ஜீரகம் மல்லிலாம் நல்லா மணமாகவும் இருக்கும், அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு நல்லா வதக்கிக்கலாங்க. 4 பச்சை தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டு வந்துடலாம். நான் எடுத்த பருப்புக்கு 4 பச்சை தக்காளி கரெக்டான அளவு. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. உள்ளே இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு, வெங்காயத்திலே போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு. ஏன்னா நான் பச்சை தக்காளி வேறு வதங்கிறதுக்கு லேட்டாகும், உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க இந்த ஸ்பூனில். இது நல்லா வதக்கிக்கலாங்க. சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. ஏன்னா இந்த தக்காளி வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதை பருப்பு தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம மல்லித்தழை தூவி கடைஞ்சிக்கலாங்க. ஏன்னா இப்போது இந்த மாதிரி இருக்கிற டைமில் கடைஞ்சா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி ரொம்பவும் மசிஞ்சு வரக்கூடாது. இது கரெக்டான அளவு. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை போட்டு ஒரு கொதி நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இப்படியே கடைஞ்சிடாதீங்க, தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிக்கலாம். தண்ணியை இருத்துட்டேங்க. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கணுங்க. இப்போ நம்ம அந்த தண்ணி மீதம் உள்ள தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு எப்பவுமே கொஞ்சமாக வைங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப இருந்தாலும் இந்த குழம்புக்கு நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான அளவுங்க. பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சமாக தான் வச்சேன். அந்த பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும்தான். நான் எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே ஊற்றலை. கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு சாதம் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. சுடு சாதத்தில் அந்த குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சொர்க்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குண்டா சோறு இருந்தாலும் பத்தாது. ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் எங்கள் பெரியம்மா எங்களுக்கு இதுதான் செஞ்சு தருவாங்க. அம்மட்டும் ருசியாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ஒருக்கா செஞ்சு பாருங்கள். கட்டாயம் செஞ்சு பாருங்கங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சை தக்காளி கிடச்சா செஞ்சு பாருங்கள். ஏன்னா பச்சை தக்காளியில் அவ்வளோ சத்து இருக்குது. பச்சை தக்காளி சூப்பர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒருக்கா வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.